அண்ணா வணக்கம். அண்ணா அப்படியே நம்மளை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
வணக்கம் அண்ணா, நம்ம கடை பார்த்தீங்கன்னா SP Saravana Jewellery Coimbatore டவுன் ஹால்னா.
ஓகேங்க. ஓகேண்ணா.
டவுன் ஹால் வந்தீங்க அப்படின்னா இடையர் வீதிங்க.
ஓகே.
அங்கே பார்த்தீங்கன்னா ஐயாசாமி விநாயகர் கோவில் பின்புறம் SP Saravana Jewellery wholesale shop.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பெரிய போர்டாவே மாட்டியிருப்போம்.
எஸ்பி. ஓகேண்ணா.
நீங்கள் எங்கேயும் போக வேண்டியதில்லை. அந்த விநாயகர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க்லேயே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே. ஓகே. ஓகேண்ணா.
ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்மகிட்ட எல்லா வெள்ளி பொருள் இருக்குண்ணா.
ஓகே. வெள்ளி.
வெள்ளி அதில் பார்த்தீங்கன்னா 20 இப்போ கொலுசுக்கா 20% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அருணா கொடிக்கு 20% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே.
முத்தருணாக்கு 20% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகேண்ணா.
பிரேஸ்லெட்டுக்கு 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே. ஓகே.
மெட்டிக்கு 15% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே.
கால் சலங்கைக்கு 15% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகேண்ணா.
குத்து விளக்குக்குண்ணா 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே. 10% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாண்ணா. அண்ணா இல்லத்தரசிக்கு போடுற சாவி கொத்துண்ணா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே. ஓகே. 10% டிஸ்கவுண்ட்.
ஆமாண்ணா.
ஓகே.
அதை விட உங்களோட சேனலை பார்த்து வரவங்களுக்கு 2000 பேர் பொருள் எடுக்கிறவங்களுக்கு நம்ம எஸ்பி சரவணாஸோட கிஃப்ட் பொருள்னா.
ஓகே. ஓகேண்ணா. ஓகே. கிஃப்ட் இதுவும் நம்ம வெள்ளி தானேண்ணா?
அண்ணா சுத்த வெள்ளிண்ணா 999ண்ணா இதாண்ணா.
ஓகே. ஓகே. 999 வெள்ளி. ஓகே.
ஆமாண்ணா, ஃப்ரீயாக தரனா உங்கள் சேனலை பார்த்துட்டு 2000க்கு மேலே பொருள் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆஃபர்னா.
இது நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஓகே. ஓகே.
இந்த ஆஃபர் மட்டும் இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நியூ இயர் வருது.
ஓகே.
நியூ இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூப்பன் வச்சுருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் வாங்குற பொருளுக்கு மேலே வெறும் 10 ரூபா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பேரு ஃபோன் நம்பர் எழுதி போட்டுண்ணா.
ஓகே. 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 இந்த டப்பால் நம்ம எழுதி போட்டுறணும்.
ஆமாண்ணா, இந்த டப்பால் நீங்கள் எழுதி போட்டா அதிர்ஷ்டசாலிக்கு
ஓகே. ஓகே. ஓகே.
10 கிராம் கீ செயின் ஃப்ரீண்ணா.
10 கிராம்.
ஆமாண்ணா, 10 ரூபாய்க்கு 10 கிராம் கொத்து சாவிண்ணா ஃப்ரீங்க.
10 ரூபாய்க்கு 10 கிராமு. ஓகே. ஓகே. ஓகேண்ணா. ஓகே. இது நம்ம ஓகே.
3 பரிசு இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுண்ணா. 3 பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொத்து சாவி ஃப்ரீங்க.
ஓகே.
10 கிராம் வெள்ளி 10 ரூபாங்க.
வெறும் 10 கிராம் வெள்ளி 10 ரூபா.
10 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகே, நம்ம இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்குறோண்ணா?
ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிஃப்ட் ஐட்டம் பார்க்கலாண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாண்ணா?
ஆனால் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரேம்ண்ணா,
ஓகே. ஃப்ரேம். ஓ, உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக வெள்ளி.
சுத்த வெள்ளிண்ணா.
ஓகேண்ணா. ஒரு 3 படம், 3 சாமி இருக்கிற மாதிரி படம்.
ஆமாண்ணா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா வருங்கண்ணா.
800 ரூபா வரும்.
ஆமாண்ணா,
ஓகே. இந்த வீடு புண்ணியோசனை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம்.
கிரகப்பிரவேசத்துக்கு. ஆமாண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா வருங்க.
ஓகேண்ணா. வெறும் 350 ரூபா. இது நம்ம ஷோகேஸில் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாங்க.
ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா மேலேங்க 700 ரூபாண்ணா.
ஓகே. 700 ரூபா. ஓ, கொஞ்சம் பெரிய சைஸு.
ஆமாண்ணா, பெருசுண்ணா. ஆனால் 400 ரூபாங்கண்ணா.
400 ரூபா.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா 350 ரூபா, 400 ரூபாண்ணா.
400 ரூபா. ஓகே.
400 ரூபாண்ணா.
அண்ணா, அதுக்கு மேலே ஒன்று இருக்குல்ல, வெங்கடாச்சலபதி 1000 பெருசாகவே இருக்கு.
ஆமாண்ணா, அது 1300 ரூபாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே அண்ணா. ஓகே, நம்ம இங்கே இருக்கிறது மட்டும் தானே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாமாண்ணா?
ஆனால் பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா. நீங்கள் என்ன சாமி வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணி கொடுக்குறேண்ணா.
ஓகே, பண்ணி கொடுத்துடலாம். ஓகேண்ணா. ஓகே, நம்ம அப்படியே அந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் பார்க்கலாமாண்ணா?
பார்த்துக்கலாண்ணா.
ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு இதை நம்ம என்ன இது என்ன?
ஆனால் தொட்டில்ண்ணா. ஆனால் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம வேண்டுதலுக்கு போடுற தொட்டில்ண்ணா.
ஓகே. ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா நம்ம பவுல், நம்ம சாமி பிரசாதம் வைக்கிறதுக்குண்ணா. அதுக்கு மட்டும் பயன்படுத்துறது இல்லாமல் நம்ம கல்யாணம், வீடு கிரக பிரவேசம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த பொருள் பயன்படுத்திக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. ஓகே. ஓகேண்ணா.
குங்கும சிமிழ்ண்ணா, சந்தனம் வச்சுக்கலாம், குங்குமம் வச்சுக்கலாம்.
ஓகே. குங்குமச்சிமிழ். ஓகே, அதுவும் வச்சிருக்கோம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கோம்.
இருக்குண்ணா.
ஸ்டார்டிங் எல்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குங்கண்ணா?
ஆனால் சாரி பார்த்து உங்களுக்கு 15 கிராம் இருக்குண்ணா.
5 கிராம்லேருந்து.
ஆமாண்ணா. ஆனால் 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகே. ஓகே. இது என்னங்கண்ணா இது?
ஆனால் ஆமாண்ணா.
ஓ, குங்குமச்சிமிழ். குங்குமச்சிமிழ் தானேங்கண்ணா?
ஆமாண்ணா.
ஓகே, யூனிக்கான டிசைனில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
10% டிஸ்கவுண்ட்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட்டு காமாட்சி விளக்கு.
ஆனால் சார் காமாட்சி விளக்குண்ணா.
ஓகே, இது நம்ம சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்கோம்.
ஆனால் 10 கிராம்ல இருந்துருக்குண்ணா.
10 கிராம்லேருந்து. ஓகே.
ஆனால் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பார்த்து 10% டிஸ்கவுண்ட்டுண்ணா.
ஓ, 10% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, பெருசு 50 கிராம்.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பெருசுண்ணா 50 கிராம் வரை இருக்கு. 50 கிராம் மட்டும் இல்லை, நம்ம 100 கிராம், 200 கிராம், 150 கிராம் மாதிரி இருக்குண்ணா.
ஓ, பெருசாக.
இருக்குங்க இருக்கு.
ஓகேண்ணா. ஓ, இங்கே பெருசு இங்கே வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. ஓ, காமாட்சி விளக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன சின்ன விளக்கு வச்சுருக்கோம்.
ஆமாண்ணா. 80 கிராம்ண்ணா.
ஓகேண்ணா. 80 கிராமு.
ஆமாண்ணா.
இது 80 கிராமு, இது 60 கிராமு.
ஆமாண்ணா. அண்ணா இதுக்கு பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
ஓகேண்ணா. 10% டிஸ்கவுண்ட்.
ஆமாண்ணா.
ஓகே, இது நம்ம சிங்கிள் சிங்கிளாக வெளியே விளக்கு.
ஆனால் இப்போ கிஃப்ட் ஐட்டங்கண்ணா.
ஓகே.
ஆனால் நம்ம நெய் தீபம் வச்சு பற்ற வைக்கிறதுண்ணா.
ஓகே.
தாமரை இதழோடதுண்ணா.
ஓகேண்ணா.
10% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா.
ஓகேங்க.
அண்ணா அஷ்டலட்சுமிண்ணா.
ஓ, லட்சுமி. ஓ, ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகே. ஓகே, அடுத்து இதை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா.
ஆனால் பஞ்சபாத்திரம்ண்ணா.
ஓகேண்ணா.
பஞ்சபாத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிராம் இருக்குண்ணா. 50 கிராமு, 40 கிராமு
ஓகே. ஓகேங்க. சின்ன சைஸ்லேருந்து நம்ம வச்சுருக்கோம்.
இருக்குண்ணா. இருக்குண்ணா. சின்ன சைஸ் பெரிய சைஸ் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா. இது டிஸ்கவுண்ட்டுண்ணா.
10% டிஸ்கவுண்ட்டு. ஓகே அண்ணா, இதை படி ஒன்று வச்சுருக்கீங்களா?
ஆனால் படிண்ணா.
அதை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா படி. ஆனால் படி படி பாருங்கண்ணா.
ஓகே.
ரொம்ப அழகாகவும் ஸ்டைலாகவும் நல்லா இருக்குண்ணா.
ஓகே.
ஆனால் இந்த பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுண்ணா.
ஓ, ஓகே. நம்ம இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கண்ணா? இது
ஆனால் இது பார்த்தீங்கன்னா நான் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கலாம்ண்ணா. நெல் போட்டு வைப்பாங்கண்ணா.
பூஜை இல்லை. ஓகே, நெல் போட்டு.
வச்சுக்கலாம்ண்ணா.
ஓ, சாயங்காலத்துக்கு வசரம் வைப்பாங்க.
சாங்கியத்துக்கு வச்சுக்கிறதுண்ணா.
ஓகே. ஓ, இதெல்லாம் தட்டு.
ஆனால் ஃப்ளைட்டுண்ணா. ஆமாண்ணா. ஆனால் பார்த்தீங்கன்னா தட்டுங்கண்ணா.
ஓ, யூனிக்காக டிசைனில்.
ஆமாண்ணா. நம்ம காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இந்த மாதிரி வச்சுக்க தட்டுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓ, அதெல்லாம் கீழே வச்சுக்கிற மாதிரி.
ஆமாண்ணா.
ஓகே.
பார்த்தீங்கன்னா 10 கிராம் வந்துருக்குண்ணா.
ஓ, சின்ன சின்னதுலேருந்தே இருக்குது.
சின்ன சின்னதுலேருந்து இருக்குண்ணா. 10 கிராம் இருக்குங்கண்ணா.
ஓகே, சின்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா பெருசு வரைக்குமே வச்சுருக்காங்க யூனிக்காக டிசைன்.
பெருசு வரையும் இருக்குண்ணா. இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட்டு குத்து விளக்கு.
குத்து விளக்குண்ணா. ஆனால் கேரளா டிசைன்ஸ்ண்ணா.
ஓ, ஓகே.
ஆனால் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்ண்ணா.
சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்ண்ணா உங்களுக்கு.
ஓகேண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா gift கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யூனிக்காகவே இருக்கும்.
ஆமாண்ணா. பாருங்க பீகாக் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
ஓகே. ஓ, மேலே பீகாக் வர மாதிரி.
நம்ம கடையில் எப்பவுமே அவைலபிளாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்ம Coimbatore ல இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம நேரில் வந்து வாங்கிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா.
இப்போ வெளியே வந்து பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துடலாமாண்ணா?
கண்டிப்பாண்ணா. நீங்கள் நம்ம ஃபோன் நம்பரு, அவங்களோட
ஓகே.
அட்ரஸ்லாம்
ஃபோன் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டா நான் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம முன்கூட்டியே கூகுள் பேல அமௌண்ட் போட்டு விடணும்ண்ணா.
அமௌண்ட் போட்டுடணும். ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா உங்களை அட்ரஸ்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சுட்ருவோம்.
ஓகே. ப்ரீபெய்டு மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரியில் எதுவும் கிடையாது.
ஆமாம், ப்ரீபேட் மட்டும் தாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, இது என்னங்கண்ணா இது?
ஆனால் வளையல்ண்ணா.
வளையல். ஓ, வெள்ளியில் வளையல்.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
ஓ, இது யூனிக்காக இருக்குது. ஓகேண்ணா.
யூனிக்காக இருக்குண்ணா. பாருங்க செயினுங்கண்ணா, செயினுங்க
ஓகே, செயின். ஓகே, இது நம்ம gift பண்ணுறதா பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே இது என்ன சின்னதாக இருக்குது டம்ளரு?
ஆமாம் டம்ளர்ண்ணா. ஆனால் 10 கிராம் டம்ளர் இருக்குண்ணா.
ஓகே ஓகே, 10 கிராம்லேருந்தே.
ஆமாண்ணா,
ஓகேண்ணா, 10 கிராம்லேருந்து பெருசாக இருக்குது.
இருக்குண்ணா இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓ, ஏதாவது சின்ன சின்ன விளக்குங்களாண்ணா?
விளக்கு ஆமாண்ணா, குபேர விளக்கு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே ஓகே. அண்ணா இது சங்கு,
ஆனால் குழந்தைகளுக்குண்ணா.
இந்த மருந்து ஊத்துறதுக்குலாம் வச்சுருப்பாங்க அந்த சங்கு தானே?
ஆனால் ஆமாண்ணா, சங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிராம் இருக்குண்ணா. இது 10% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா.
ஓகே, 10% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, இது என்ன 2000 ஏதாவது வச்சுருக்கீங்களா? அது என்ன அது அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ண்ணா. இப்போ நம்ம வீட்டில் என்னதான் காசு வச்சுருந்தாலும் நம்ம செலவு பண்ணிடுவாங்க.
ஓகேங்க. ஓகே,
ஆனால் பார்த்தீங்கன்னா சுத்தமான வெள்ளிண்ணா.
வெள்ளி.
இந்த காசை வாங்கி உங்களை பூஜை அறையிலையோ உங்களோட லாக்கர்லையோ வைக்கிங்க.
ஓகேண்ணா. ஓகே ஓகே
மேலே மேலும் தங்கம் வெள்ளி நிறைய கூடுங்க.
ஓகே. அந்த நம்பிக்கைக்கோசரம் நம்ம வாங்கி பூஜை அறையில வைக்கலாம்.
ஆமாண்ணா, வெறும் பார்த்தீங்கன்னா 250 ரூபா தாங்க.
ஓகே, 250 ரூபா. 500 நோட்டு வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஃபுல் சில்வர்ண்ணா.
ஓகேண்ணா.
நாங்கள் 500 ரூபாவையும் கூடி 250 தருவோம்.
ஓகே
2000 ரூபாயும் நாங்கள் 250 ரூபாய் தான் தருவோம்.
ஓகேண்ணா.
துளசி மடம்ண்ணா.
துளசி மடம்.
ஆமாண்ணா
ஓ, அது யூனிக்காக வெள்ளிலேயே.
ஆமாண்ணா, வெளியே துளசி மடம்ண்ணா.
ஓகேண்ணா.
நான் பூஜை அறையில் வச்சுக்கலாம்ண்ணா. டெய்லி பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதுங்க.
ஓகே ஓகேங்க. ஓ, பெருசாக வைக்க முடியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சின்னதாக வைக்கலாம்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா வீடுண்ணா.
வீடு.
இது பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்கு போகிறது தான்.
ஓகேங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வீடு கட்டுறது வீடு வாங்குறதுல கனவாக வச்சுருப்பாங்க.
ஆமாங்க.
அப்படி கனவு நாம் கைகூடி வரப்போகுது.
ஓகே ஓகேண்ணா.
நீங்கள் எந்த சாமிக்கு வேண்டி இருக்கீங்களோ அந்த சாமிக்கு நம்ம வேண்டுதலை போட்டால் நம்ம லட்சியம் நிறைவேறுங்க.
ஓகேங்க. ஓகே, நம்பிக்கையோடு பண்ணால் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நிறைவேறும்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட்டு சாமி சிலைங்க.
ஆமாண்ணா, சாமி சொல்ல பாருங்கண்ணா.
சின்ன சின்ன சாமி சிலைங்க. ஓகே,
சாமி மோகனுங்கண்ணா.
சாமி முகம்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. இது நம்ம இது என்ன கிராமில் இருக்குங்கண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிராம் வந்துருக்குண்ணா.
50 கிராம்லேருந்தே இருக்குது.
ஆமாண்ணா,
ஓகேண்ணா.
சாமி மோகன் வரலட்சுமி நோம்பி கொண்டாடுறது இதுதான் ஸ்பெஷல்ண்ணா.
ஓகே. ஆமாங்க. ஆமாம். ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்க.
10% டிஸ்கவுண்ட்டு.
டிஸ்கவுண்ட்.
ஓகேண்ணா. ஓகே, இந்த கோமாதா, விநாயகர், லக்ஷ்மி எல்லாமே இருக்குது.
ஆமாண்ணா, கோமாதாண்ணா.
ஓகேண்ணா. இதெல்லாம் நம்ம என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோண்ணா?
அண்ணா இப்போ இது பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்ண்ணா.
10% டிஸ்கவுண்ட்டு.
உங்களுக்கு 10 கிராம் வந்துருக்குண்ணா.
10 கிராம்லேருந்தே இருக்குது.
இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, பார்த்தீங்கன்னா பெல்லு இருக்குது.
ஆமாண்ணா.
பெல்லு.
அண்ணா பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா.
ஓகே. ஓ, ஒரிஜினல் தானே அது?
ஆமாண்ணா, 10% டிஸ்கவுண்ட்டுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. ஓ, நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா சாமி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யூனிக்காக கார்லலாம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தானேண்ணா இது?
ஆமாண்ணா, அதே தானே அதே தானே.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா சாய்பாபா இருக்குது, சிவன், அனுமார், வெங்கடாசலபதி, ஓகே, புத்தர் இருக்குது. ஓகே, நம்ம இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோண்ணா?
ஆனால் இது பார்த்தா பீஸ் கணக்குண்ணா.
ஓகேங்க.
வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூவா, 3000 கொடுக்கறது.
ஓகே ஓகே.
நம்மகிட்ட வெறும் 500 ரூவா மட்டும்தாங்க.
வெறும் 500 ரூபா தான்.
ஆமாம்,
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் நம்ம குத்து விளக்கு பார்க்கலாண்ணா.
ஓகேண்ணா.
சின்ன சைஸ்லேருந்தே நம்ம வச்சுருக்கோம்லண்ணா.
ஆமாம் இருக்குண்ணா.
ஓகே. ஆல்ரெடி நம்ம இதை பார்த்தோம்.
ஆமாண்ணா
இந்த பின்ன மேலே வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் இருக்கிற மாதிரிலாம்.
ஆமாண்ணா.
அதுலேயே பெரிய சைஸு. ஓகேண்ணா. பெரிய.
அது டம்ளர்ண்ணா.
ஓகேங்க. இது பெரிய சைஸ் டம்ளரு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
வெளிக்கடையிலலாம் ஜிஎஸ்டி போட்டு இன்னைக்கு ரேட்டு போட்டு வாங்குற டம்ளருக்கு நான் 10% டிஸ்கவுண்ட் தரேண்ணா.
ஓகே
டிஸ்கவுண்டோட ஜிஎஸ்டி இல்லைண்ணா, வேஸ்டேஜ் இல்லைண்ணா, சைக்கிள் இல்லைண்ணா, எதுவும் இல்லைண்ணா.
ஓகேங்க. ஜிஎஸ்டி. ஓகே. எதுவுமே இல்லை. ஓகேண்ணா. அது போக 10% டிஸ்கவுண்ட்டு.
10 டிஸ்கவுண்ட்
ஓகேண்ணா. இப்போ பக்கத்தில் இது என்னதுண்ணா இது?
அண்ணா. சந்தனக்குண்ணா.
சந்தனம் இது.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. ஒரு டிசைனாக யூனிக்காக இருக்குது.
பாருண்ணா, அஷ்டலட்சுமி சொம்புங்கண்ணா.
சொம்பு ஒரு
வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி வேஸ்டேஜ் போடுறாங்கண்ணா.
ஓகே
3 பேர் ஜிஎஸ்டி போடுறாங்க.
ஓகே
நம்மகிட்ட கூலியும் இல்லைண்ணா, வேஸ்டேஜும் இல்லைண்ணா, ஜிஎஸ்டி இல்லைண்ணா.
ஓகேண்ணா.
இன்னைக்கு ரேட்லேருந்து 10 பேர் டிஸ்கவுண்ட்டுண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, நம்ம இந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுக்குறோம், நம்ம பண்ணி கொடுத்துடலாமாண்ணா?
பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா, பண்ணி கொடுத்துடலாம்.
கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேண்ணா. ஓகேண்ணா, நம்ம இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் ப்ரைஸோட 10% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
எப்போண்ணா இது ஒரிஜினலாக தான் இருக்குமா இல்லை எப்படிண்ணா இது?
அண்ணா ஒரிஜினல் சுத்த வெள்ளிண்ணா.
ஓகேங்க.
நீங்கள் செக் பண்ணிட்டு காசு கொடுங்க, செக் பண்ணிட்டு காசு கொடுங்க.
ஓகே, செக் பண்ணியே கொடுத்துடலாம். ஓகேண்ணா.
நம்ம ஆனால் நம்மகிட்ட ஏன் இந்த அளவுக்கு கம்மியாக தரோம் அப்படின்னா,
ஓகேங்க.
நம்மகிட்ட வெள்ளி பொருள் வாங்க முடியாதவங்க கூடி நம்மகிட்ட வாங்கி பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தானே.
ஓகே
வெள்ளி சுக்கிரன்ண்ணா.
ஓகே
நம்மகிட்ட வாங்க போது மேலும் மேலும் தங்க வெள்ளி நிறைய சேருங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, அந்த நம்பிக்கையில் வாங்கலாம்.
ஆமாண்ணா, கண்டிப்பா
ஓகேண்ணா. ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நம்ம சொன்ன ப்ரைஸ்க்கே நம்ம கொடுத்துடலாம்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனால் சூரிய சேனலில் பார்த்துட்டு வந்தா வேணா நம்மகிட்ட கிஃப்ட்டுண்ணா,
ஓகே, 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா இந்த கிஃப்ட் கொடுத்துடலாம்.
கிஃப்ட்டுண்ணா.
ஓகேண்ணா. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்கண்ணா, நீங்கள் சொன்ன ப்ரைஸ்க்கே கொடுத்து அவங்க நல்லபடியாக அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.